السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من حج فلم يرفث ولم يفسق ورجع كيوم ولدته أمه. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. ஆமீன். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நற்பாக்கியத்திற்குரிய அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். இன்று எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்து துவங்குகின்றேன். அல்லாஹுவின் பேரருளால் துல்கஅதா என்கிற ஹஜ்ஜுக்குண்டான மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஹாஜிகள் தங்களுடைய புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அணி அணியாக இப்போது செல்வதற்கு துவங்கி இருக்கிறார்கள். கடந்த வியாழக்கிழமை ஒன்பதாம் தேதி ஹஜ்ஜி கம்பெனியுடைய முதல் விமானம் இந்தியாவிலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் புறப்பட்டு ஹாஜிகள் அங்கே முதல் ஹாஜிகளாக போய் இறங்கியிருக்கிறார்கள். துல்கஅதா மாதத்துடைய துவக்கம் என்பதால் ஹாஜிகளெல்லாம் தங்களுடைய ஐந்தாவது புனித கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒவ்வொரு ஊரில இருந்தும் புறப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் நாம் ஹாஜிகளுக்கு செய்ய வேண்டிய அதே நேரத்தில் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய சில கட்டாய கடமைகள் மார்க்கத்திலே உண்டு. புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இந்த வருஷம் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹஜ் அமீரக கமிட்டியினுடைய ஜித்தாவினுடைய தலைமையகத்திலிருந்து அறிவிப்பு வருகிறது. இந்தியாவிலிருந்து மட்டும் ஹஜ் கமிட்டியின் மூலமாக ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஹாஜிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தனியாரிலே ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ஹாஜிகள், கிட்டத்தட்ட இந்தியாவிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ஹாஜிகளும் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து லட்சத்திலிருந்து ஒரு அறுபது லட்சம் வரைக்கும் இந்த வருஷம் ஹஜ்ஜை நிறைவேற்றுகிற ஹாஜிகள் மக்காவிற்கு வருவார்கள் என்கிற அறிவிப்பை ஜித்தாவினுடைய தலைமை ஹஜ்ஜி கமிட்டியினுடைய ஹஜ் அமீரகம் அறிவிப்பு செய்திருக்கிறது. உலகம் முழுவதும் ஹாஜிகள் தன்னுடைய பிரயாணத்தை துவங்கி இருப்பதால் இந்த துல்காதா மாதம் ஹஜ்ஜுக்குண்டான மாதம் என்பதால் ஹாஜிகளுக்கு சில செய்திகள் நாம் இந்த நேரத்தில் சொல்வது நமக்கு கடமையாகும். ஹஜ்ஜினுடைய இந்த மாதத்திற்கும் ஹஜ்ஜுக்கும் தொடர்பு உண்டு. ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கஅபாவை கட்டியது துல்காதாவுடைய இந்த மாதத்தில் தான். கஅபாவை கட்டி துல்ஹஜ்ஜிற்கு கஅபா ஹஜ் செய்வதற்கு தயாராகிவிட்டது. ஹஜரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கட்டிய கஅபா வெள்ளப்பிரளயத்திலே சிதிலமடைந்த போது ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்து கட்டினார்கள். அப்படி கட்டுகிற போது துல்கஅதா மாதத்துடைய பிறை ஐந்து, அதில்தான் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவை கட்டுவதற்கு துவங்கினார்கள். இந்த வரலாறெல்லாம் இந்த மாதத்தில் ஹஜ்ஜையும் கஅபாவையும் கட்டுமானத்தின் ரீதியாக இந்த மாதம் இணைத்திருக்கிறது. திருக்குர்ஆனில் இந்த வசனம் இருக்கிறது, அல் ஹஜ் அஷ்ஹுரி மஅலூமாத். ஹஜ்ஜினுடைய மாதம் என்பது மூன்று மாதங்களாகும், அறியப்பட்ட மாதங்களாகும் என்று குர்ஆனிலே வருகிறது. இந்த மாதம் குறித்து எழுதுகிற போது இந்த ஆயத்திற்கு ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், ஹஜ்ஜுடைய மாதம் என்பது ரமலானுக்கு பிறகு துவங்கக்கூடிய ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ் இந்த மூன்று மாதங்களும் ஹஜ்ஜுக்கு உண்டான மாதமாகும். இன்றைக்கு நவீன காலங்களிலே விமானங்களிலே புறப்படக்கூடிய ஹாஜிகள், ஆனால் ஒரு காலத்திலே கப்பலிலே பிரயாணம் செய்தார்கள். ஷவ்வாலிலே எஹராம் கட்டினால்தான் துல்ஹஜ்ஜிலே அவர்கள் காபாவிற்கு போக முடியும். அதனால் தான் ஹஜ்ஜுடைய மாதங்களில் ஷவ்வாலிலிருந்து துல்கஅதா, துல்ஹஜ் இந்த மூன்று மாதங்களும் ஹஜ்ஜுக்குண்டான மாதம் என்று ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹாஜிகள் உலகம் முழுவதும் ஒவ்வொரு வருடத்திலிருந்தும் அல்லாஹ் தேர்வு செய்கிறார். யார் யார் எப்போது ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்கிற ஒரு தேர்வு அல்லாஹ்விடமிருந்து நடக்கிறது. குர்ஆனுடைய தஃசீர்களிலே குர்ஆனுடைய வசனத்தில் இப்படி ஒரு ஆயத்து உண்டு, சும்மா அவ்ரஸ்னல் கிதாபல்லதீன ஸ்தஃபைனா மின் இபாதினா, அடியார்களிலிருந்து நாம் குர்ஆனை ஓதி ஆலிமாகுவதற்குண்டான அந்த கல்வியின் சொத்தை ஆலிம்களை நாம் தேர்வு செய்கிறோம் என்று ஒரு வசனம் குர்ஆனிலே உண்டு. ஆலிம்களை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். அந்த தஃசீருக்கு கீழே எழுதி கொண்டு வருகிற போது அல்லாஹ் எதையெல்லாம் தேர்வு செய்தான் என்று எழுதுகிற போது இந்த வார்த்தை எழுதுகிறார்கள், ஈமானுடைய நசீபை யாருக்கெல்லாம் தர வேண்டும், யாரை விட்டு எடுக்க வேண்டும் என்பது அல்லாஹுவை தேர்வாகும். விரும்பியவர்களுக்கெல்லாம் நாம் ஈமானை கொடுக்க முடியாது. இரண்டாவது, நபிமார்களை அவன்தான் தேர்வு செய்கிறான். நம்முடைய தனிப்பட்ட இபாதத்தை கொண்டு நபியாக ஆக முடியாது. அல்லாஹ் நபிமார்களை தேர்வு செய்கிறான். மூன்றாவது, ஆலிம்களை அவன் தேர்வு செய்கிறான். நாலாவது, ஹாஜிகளை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். நினைப்பவர்களெல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி யாராம் கட்டிவிட முடியாது. அல்லாஹு தான் இந்தந்த வருடத்தில் இத்தனை ஹாஜிகள் அங்கே வர வேண்டும் என்பது அல்லாஹுடைய தேர்விலே கட்டுப்பட்டது என்பது திருக்குர்ஆனினுடைய விளக்க உரைகளை நமக்கு எழுதி தருகிறார்கள். அந்த அடிப்படையில் உலகத்தின் முதல் கஅபாவாக, முதல் இறை ஆலயமாக இருக்கிற அல்லாஹ் சொல்லுகிற அந்த வார்த்தை, இன் அவ்வல பைத்தி ஒடியதின்னாசி நல்லத்தி விபக்கத்த முபாரக்கா, பரக்கத்தான மக்காவில் இறைவனை வணங்குவதற்காக வேண்டி முதல் ஆலயம் இருக்கிறது, அது உலகத்திற்கெல்லாம் நேரு வழிகாட்டியாக கிபிலாவாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த முதல் ஆலயத்தை நோக்கித்தான் இன்றைக்கு ஹாஜிகள் எல்லாம் படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நன்கு தெரியும், ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வருகிற போது ஒரு கல் கையிலே தரப்பட்டது, அதெல்லாம் ஹஜரத் அஸ்வத் கல். ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கைக்கு அருகாமையில் இறக்கிவிடப்பட்டு நடந்தே போகிறார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவிலே நடந்து போகிறார்கள். நடந்து போய் அரப்பாவிலே தன் துணைவியை தேடிக்கொண்டு அதற்கு பிறகு அல்லாஹ்வின் உத்தரவு கஅபாவை கட்ட வேண்டும் என்று. முதல் மனிதர் ஆதம் கஅபாவை கட்டுவதற்காக எல்லை அல்லாஹ் குறித்து தந்தான். எல்லையிலே அவர்கள் கட்டுகிறார்கள். கட்டி முடித்ததற்கு பிறகு நாலு மூலையில் ஒரு மூலையில் நீ கொண்டு வந்த ஹஜர் அஸ்வத் கல்லை கொண்டு வந்து வைக்க சொல்லி உத்தரவு. ஹஜரத் ஆதம் ஒரு மூலையில் கொண்டு வந்து வைத்தார். அந்த மூலையும் அல்லாஹ் தேர்வு செய்கிறார். அந்த மூலையில வைத்தவுடன் அந்த கல்லிலே இருந்து வந்த ஒளி ஹரம் முழுவதும் ஒரு வட்டம் அடித்தது. அந்த கல்லிலே இருந்து வரக்கூடிய வெளிச்சம் எதுவரை போகிறதோ அதுவரை ஆதமை குறிக்க சொன்னான் அல்லாஹ். சொன்னான், எதுவரை அந்த ஒளியினுடைய அந்த வட்டம் இருக்கிறதோ அது ஹரமுடைய எல்லையாகும் என்று அறிவிப்பு செய்யப்பட்டது. இன்று வரை ஹரமுடைய கட்டுமானமும் சரி, ஹரமுடைய எல்லை எதுவரை என்பது மனிதன் நிர்ணயித்த நிர்ணயம் அல்ல, அது அல்லாஹ்வுடைய நிர்ணயம். அல்லாஹ் நிர்ணயித்து கொடுத்தான். அந்த கல் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்தத்த லவ்னுஹு பயால் வ சப்பதத்தஹு ஹத்தாயா பனி ஆதம்.
ஆதம் கொண்டு வருகிற போது ஹஜர் அஸ்வத் கல் பாலை விட வெண்மையாக இருந்தது. ஹாஜிகள் எல்லாம் அந்த கல்லை தொட்டு முத்தம் கொஞ்சுவதன் மூலம் ஹஜர் அஸ்வத் கல் தன்னை கருப்பாக்கி கொண்டது. பாவிகளின் கையை தொட்டு தொட்டு அவர்களை சுத்தப்படுத்தி தன்னை கருத்து கொண்டது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய பெரும்பாக்கியம் என்னவென்றால், நாம் இங்கிருந்து கஅபாவை முன்னோக்கி கிபிலாவை முன்னோக்கி என்று நாம் தக்பீர் கட்டுகிற இந்திய முஸ்லீம்கள் அனைவரும் முன்னோக்கக்கூடிய கிபிலா என்பது ஹஜர் அஸ்வத் கல்லை நோக்கி கிபிலாவாகும். எழுதுகிறார்கள், ஹஜர் அஸ்வத் கல் எந்தெந்த மூலையெல்லாம் தொடர்ந்து உலகத்தினுடைய தொடர்பில் இருக்கிறதோ அதுவெல்லாம் விவசாய பூமியாக, டெல்டா பகுதியாக, வளமிக்க பகுதியாக அந்த பகுதிகள் இருக்கும் என்று ஹஜர் அஸ்வதுடைய பரக்கத்துகள் குறித்து எழுதி தருகிறார்கள். நாம் அந்த அடிப்படையிலே ஒரு கட்டுமானம் என்பது இந்த துல்கஅதா மாதத்தில் தான் இந்த கஅபா என்பது கட்டுமானங்கள் அமைக்கப்பட்டது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் கஅபா இருக்கக்கூடிய பூமியை சொல்லுகிற போது பக்கத்த முபாரக்கன், பரக்கத்தான பூமி என்று சொல்லுகிறான். நீங்கள் வாழ்க்கையில் மக்காவிற்கு போனவர்களுக்கு தெரியும், பரக்கத்தை அவர்கள் கண்களால் பார்த்துக் கொள்வார்கள். எத்தனை லட்சம் ஹாஜிகள் வந்தாலும் அந்த ஒரு ஊர் தாங்கும். அல்லாஹ் பரக்கத்திற்கு இன்று வரை நிதர்சனமான உண்மையாக மக்காவை வைத்திருக்கிறான். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும், அந்த ஊரில் நீங்கள் நிறைய அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை பார்ப்பீர்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஹாஜிகளுடைய வாகனம் வந்து கொண்டே இருக்கும், ஹாஜிகள் இஹ்ராம் கட்டி நடந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு வீதிதான், ஒரு கஅபா தான், ஒரு இடம்தான், ஒரு தவாஃபு தான் அத்தனை லட்ச ஹாஜிகளையும் உருவாக்கி கொள்கிறது இந்த ஊர். ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் ஒரு பள்ளிவாசலுக்குள் மக்கள் புகுந்து விட்டால் தொழுவதற்கு நெருக்கடியாகிறது, ஒது செய்வதற்கு நெருக்கடியாகிறது, மலம் ஜலம் உபாதைகளுக்கு நெருக்கடியாகிறது. ஆனால் ஒரு இடத்தில் அத்தனை ஹாஜிகளையும் உள்ளடக்கினாலும் இந்த மக்கா மட்டும் தாங்கும். அல்லாஹ் அதற்கு சான்று தந்திருக்கிறான், பக்கத்த முபாரக்கா, பரக்கத்தான மக்கா என்று அல்லாஹ் தன் வாயிலே சான்றிதழ் கொடுத்திருக்கிறான். அந்த ஊர் ஹாஜிகளுக்காக வேண்டியே வடிவமைக்கப்பட்ட ஊர். என்னென்ன சாப்பாடு தேவை என்றாலும் ஹாஜிகளுக்கு அந்த ஊரில் தயாராக இருக்கிறது. பல வருகைகள் தயாராக இருக்கிறது, குடிக்கக்கூடிய குடிபானங்கள் தயாராக இருக்கிறது. இதையெல்லாம் ஏன் பெரிதாக சொல்ல வேண்டும்? ஆனால் அந்த ஊரிலே அல்லாஹ் எந்த ஊரிலே தன்னுடைய வீட்டை வைத்திருக்கிறான் தெரியுமா? விவசாய பூமி அல்லாத முழுக்க முழுக்க பாறைகளையும் கற்களையும் கொண்டிருக்கிற ஒரு நாடு மக்கா. எந்த விதையை ஊண்டி வைத்தாலும் அங்கே விவசாயம் சரியாக வராது, காய்ந்து போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு பாறைகளுக்குள்ளே கொண்டு வந்து தன்னுடைய இருப்பிடத்தை வைத்து உலக ஆட்சிகளை எல்லாம் கூப்பிடுகிற தைரியம் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் உண்டு.
அது எவர்கள் வந்தாலும் அவர்களுக்கு ரிசுக்கு அங்கே தயார், குடிபானங்கள் தயார், நம்மூரிலே கிடைக்காத பல வர்க்கங்கள் கூட அங்கே சாப்பிடுவதற்கு தயார் என்றால் அந்த ஊரை பரக்கத்தான பூமி என்று சொல்வதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு வந்த திருக்குர்ஆனுடைய வசனம் அந்த ஊரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுகிறான். இந்த ஊருக்கு பெயர் உம்முல் குரா. குர்ஆனில் இருக்கிறது. எல்லா ஊர்களுக்கும் தாய் மக்கா. எத்தனை எத்தனை வசதி வாய்ப்புகள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாசனங்களில் உற்பத்தி பொருட்களில் முதலிடத்தில் இருந்தாலும் மக்கா பாறைகளை கொண்டிருக்கிற ஒரு எதுவும் இல்லாத ஒரு ஊர், அது எல்லா ஊருக்கும் அது தாய் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறார் என்றால் அது வைத்திருக்கிற பரக்கத் அபாரமானது. திருக்குர்ஆனில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு உம்முல் கிதாப் என்று பெயர். எல்லா சூறாக்களுக்கும் தாய் அல்ஹம்து சூரா. நீங்கள் எதை ஓதுவதாக இருந்தாலும் குர்ஆனில் தொழுகையில் முதலில் அல்ஹம்து சூறாவை ஓதுங்கள். அதற்கு பிறகு குர்ஆனில் எவ்வளவு பெரிய அத்தியாயமாக இருந்தாலும் அதை பின்னால் இரண்டாவது நகர்த்தி கொள்ளுங்கள் என்று சொல்வதை போலத்தான் உம்முல் கிதாபாக இருக்கிற அல்ஹம்து சூறாவை உம்முல் குரா என்று சொல்லுகிற மக்காவிலே கொண்டு வந்து அல்லாஹ் இறக்குகிறான். அது எல்லா ஊருக்கும் தாயாக தலைமைத்துவமாக மக்கா இருக்கிறது என்பது குர்ஆனில் அல்லாஹ் வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அந்த ஊருக்கு செய்யக்கூடிய கண்ணியமாகும். நாமெல்லாம் நிறைய தடவை அறிந்திருக்கிறோம். ஹாஜிகள் எல்லோரும் இப்போது போய் கொண்டிருப்பதால் உலக ஹாஜிகளுக்கு உண்டான அறிவிப்பை செய்தவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஹஜ்ஜினுடைய அந்த கிரிகைக்காக வேண்டி கஅபாவை கட்டுமானங்களை எல்லாம் முடித்துவிட்டு அல்லாஹ் குர்ஆனில் அதையும் சொல்லுகிறான். புதிதாய் வலம் குளிக்கிற கஅபா தயாராக இருக்கிறது. முதல் முதலில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிற போது அல்லாஹ் சொன்னான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி. இப்ராஹிம், ஹஜ்ஜிக்காக நீங்கள் உலகத்திற்கு அறிவிப்பு செய்யுங்கள். உலகத்திற்கு ஹஜ்ஜிக்கு அறிவிப்பு செய்திகள். வயஅதூன ரிஜாலு அலா குல்லி லாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களுக்கும் ஹஜ்ஜிக்கு அறிவிப்பு செய்யுங்கள் என்று சொன்னபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்ப கேட்டார்களாம், ஒமா யபுலஹு சௌத்தி யா அல்லாஹ், நான் அறிவிப்பு செய்தால் இந்த கட்டாந்தரையில் இருந்து கொண்டு கத்தினால் யாருக்கு கேட்கும், என் சத்தம் எவ்வளவு தூரம் போகும், யாரெல்லாம் பதில் சொல்லுவார்கள் தெரியவில்லையே என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டபோது யாரும் இல்லாத ஒரு இடத்திலே பாங்கு சொல்லு என்று சொன்னால் கேட்கத்தானே செய்வோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சந்தேகத்திற்கு கேட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனில் அதை சொல்லுகிறான், இப்ராஹிம் ஹஜ்ஜிற்காக அறிவிப்பு செய்வது மட்டும்தான் உன்னுடைய வேலை. ஃபஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ், நீங்கள் ஹஜ்ஜுக்கு அறிவிப்பு செய்யுங்கள். யஹ்தூன ரிஜாலன் வ அலா குல்லி யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். உங்கள் அறிவிப்பை கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய வேலை. வருவார்கள், ஒவ்வொரு சந்து பொந்திலிருந்தும் வருவார்கள். மெலிந்த ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டு தல்பியா சொல்லிக் கொண்டு வருவார்கள். உலகத்தில் எங்கெல்லாம் ஈமான் ஈமானுடைய தொடர்பில் முஸ்லீம்கள் வாழுகிறார்களோ வருவார்கள். அவர்களை நாம் வர வைப்பது என் வேலை என்று அல்லாஹ் குர்ஆனிலே வாக்குறுதி கொடுத்தான். அந்த வாக்குறுதி தான் இன்றைக்கு இந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் அறுபத்தஞ்சு லட்சத்திற்கும் மேலான ஹாஜிகள் உள்ளத்தை தாங்கிக் கொண்டு அந்த வார்த்தையை உண்மைப்படுத்துவதற்கு புறப்படுகிறார்கள். திருக்குர்ஆனில் இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதுகிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அபூ குபைஸ் மலை என்று இருக்கிறது. ஹாஜிகளுக்கு அந்த மலை தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்திருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மலையின் தொடர்தான் அபூ குபைஸ் மலை. அன்றைக்கெல்லாம் சஃபா மலையோடு அபூ குபைஸ் மலையும் சேர்ந்துதான் இருந்தது. காலப்போக்கில் ஹரமுடைய விரிவாக்கத்தில் அந்த மலைகள் குடையப்பட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி அந்த அபூ குபைஸ் மலை கொஞ்சம் வெகு தூரத்திற்கு போய்விட்டது. அபூ குபைஸ் மலையில ஏறி நின்று கொண்டுதான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தினுடைய ஹாஜிகளுக்காக ஹஜ்ஜுக்காக அறிவிப்பு செய்தார்கள். இந்த ஆயத்தினுடைய தப்சீரிலே இருக்கிறது, வாங்கு சொன்னார்கள். வாங்கு சொன்னதற்கு பிறகு இந்த அறிவிப்பை செய்தார்கள். யா அய்யுஹன்னாஸ், உலகத்தில் இருக்கிற மக்களே. ஏன் யா அய்யுஹல் யா அய்யுஹல் முஃமினீன், ஈமான் கொண்ட மக்களே என்று சொல்லியிருக்க முடியும். ஆனால் யா அய்யுஹன்னாஸ், உலக மக்களே என்று எல்லோரையும் ஏன் கூப்பிட வேண்டும் என்றால், சில நேரங்களிலே காபிர்களுக்கும் கூட அல்லாஹ் ஈமானை கொடுப்பான். ஈமானை அவன் கொடுப்பான், மாற்றி மாற்றி தருவான். ஆகவே பொது அறிவிப்பாக செய்ய சொன்னான் அல்லாஹ். யா அய்யுஹன்னாஸ் இன்னல்லாஹ கத் அமரகும் பில் ஹஜ், அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ்ஜை கொண்டு கட்டளையிட்டிருக்கிறான். அந்த கட்டளையை இப்ராஹிம் ஆகிய நான் உங்களுக்கு உலகத்திற்கு இதை நான் உரக்க சொல்லுகிறேன். ஹாதல் பைத்தல் யுஸப்பிஹும் இலல் ஜன்னா, நீங்கள் ஹஜ் செய்யுங்கள், உங்களுக்கு ஜன்னத்தை கொடுப்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். ஃபஹஜ்ஜு, நீங்கள் இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜுக்காக தயாராகுங்கள் என்கிற இந்த ஒரு அறிவிப்பு தான் அந்த மலையிலே கொடுக்கப்பட்டது. இந்த அறிவிப்பினுடைய வார்த்தையை யாருக்கெல்லாம் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்தானோ, அவர்கள் ரூஹுகளாக இருந்தாலும் சரி, வயிற்றிலே அவர்கள் பிண்டமாக இருந்தாலும் சரி, உலகத்தில் மனிதர்களாக வாழ்ந்தாலும் சரி, இந்த அறிவிப்பு யாருக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய உத்தரவில் கேட்டார்களோ, அந்த கேட்ட கேள்விக்கு லப்பைக்கு அல்லாஹ் என்று பதில் சொன்னார்களோ, அந்த பதில் சொன்ன ஒவ்வொருவரையும் அல்லாஹ் இஹ்ராமோடு கொண்டு வந்து அங்கே நிறுத்தி அழகு பார்ப்பான். அது அவருடைய பொறுப்பு. பணம் இருக்கிறதோ இல்லையோ, அவர் உலகத்திற்கு அப்பாற்பட்டு வெகு தொலைவில் இருக்கிறாரோ இல்லையோ, ஆனால் பதில் சொல்லிவிட்டால் இந்த அறிவிப்புக்குண்டான பதிலை கொடுத்தவனுக்கு அந்த இடத்திலே கொண்டு வந்து நிறுத்த வைப்பது அல்லாஹ்வின் பொறுப்பு.
நாம் யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹுடைய ஹஜ்ஜை இன்றைக்கு நேற்று தேர்வெடுக்கவில்லை. ஒரு ஐயாயிரம் வருஷத்திற்கு முன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாங்கு சொல்ல சொல்லி அறிவிப்பு செய்ய வைத்து அந்த அறிவிப்புக்கு யாரெல்லாம் பதில் கொடுக்க வைத்தார்களோ அந்த அறிவிப்பு செய்தவர்கள் மட்டும்தான் ஹஜ்ஜுக்கு செய்ய முடியும். இது உலகத்தின் வரலாற்றின் உண்மை. அது பணம் வைத்திருக்கிற எல்லோரும் ஹஜ்ஜி செய்து விடுவோம் என்று சொல்ல முடியாது. இது அல்லாஹ் ஹாஜிகளை அவன் தேர்வு செய்கிறான் என்று அதற்கு அர்த்தம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த அறிவிப்பை செய்தவுடன் யாரெல்லாம் லப்பைக் அல்லாஹும்ம என்று தல்பியா சொல்ல ஆரம்பித்தார்களோ அத்தனை பேரையும் அல்லாஹ் ஹாஜிகளாக பின்னாட்களில் உருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார். அதில் இந்த வருஷம் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் ஹாஜிகளுக்கு அந்த வாய்ப்பு இருப்பதாக ஹஜ்ஜி கமிட்டியினுடைய தலைமை அமீரகம் சொல்லியிருக்கிறது. இந்த தல்பியா குறித்து கூட எழுதுகிறார்கள். பொதுவாக நாம் நம்மூர் பள்ளிவாசலில் உட்கார்ந்து தல்பியா ஓத முடியாது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்றெல்லாம் இங்கு ஓத முடியாது. அது யாருக்காக வைக்கப்பட்டது என்றால் எஹராம் கட்டிய ஹாஜிகளுக்கு மட்டும் ஒரு திக்ரு விசேஷமாக அல்லாஹ் தந்திருக்கிறார். இந்த தல்பியா குறித்தும் கூட எழுதுவார்கள், எந்த ஹாஜிகளுடைய வாயில் தல்பியா தொடர்ந்து வருகிறதோ அந்த தொடர்ந்து வரக்கூடிய தல்பியா அந்த ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை கபூலாக்குவதற்கு அது அடையாளமாகும். தல்பியாவுக்கு அப்படி ஒரு பவர் உண்டு. தல்பியாவுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியும். அதன் முதல் வாசகம் ரொம்ப முக்கியமானது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், வந்து விட்டேன் யா அல்லாஹ், வந்து விட்டேன். என்ன வந்து விட்டேன்? இதற்கு அர்த்தம் எங்கிருந்து தொடங்குகிறது தெரியுமா? இப்ராஹிம் ஐயாயிரம் வருஷத்திற்கு முன்பு அழைப்பு கொடுத்த அந்த அழைப்பை நான் கேட்டேன், இப்போது அந்த அழைப்பிற்கு நேரடி பதில் சொல்வதற்கு வந்துவிட்டேன் என்று அங்கிருந்து துவங்குகிறது தல்பியா. லப்பைக் என்கிற வார்த்தை ஐயாயிரம் வருஷத்தினுடைய முன்னால் கொடுத்த பதிலிலே கொண்டு போய் அல்லாஹ் சேர்க்கிறார். அதனால் தான் தல்பியா எதுவரை சொல்ல வேண்டும்? ஒருவர் எஹராம் கட்டி நிய்யத்து செய்து அவர் போகிற பயணமெல்லாம் தல்பியா சொல்லி காபாவை அவர் பார்த்தவுடன் தல்பியா நிறுத்திவிட வேண்டும். தல்பியா காபாவை பார்த்ததற்கு பிறகு சொல்லக்கூடாது. நிறைய பேர் அங்கு தெரியாமல் காபாவிலேயும் சுற்றுகிற போது தல்பியாவோடு சுற்றுகிறார்கள். காபாவை பார்த்தவுடன் தல்பியா நின்று விடும். ஏனென்றால் இவர்தான் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு வந்து விட்டார். வந்ததற்கு பிறகு நான் வந்துவிட்டேன் என்று சொல்வதற்கு அங்கே தேவையில்லை. காபாவை பார்த்தவுடன் தல்பியா நிறுத்திவிட்டு அவர் காபாவிலே பார்த்து கண்ணை சிமிட்டாமல் செய்கிற துவாவெல்லாம் கபூலாகும், கபூலாகும். ஹாஜிகளுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு ஏற்பாடு கொடுத்திருக்கிறான். ஹாஜிகள் இந்த வருடம் நம்முடைய மகல்லாவோ அல்லது அடுத்த மகல்லாவோ நம் ஊரோ யார் யார் போக போகிறார் என்று தெரியவில்லை. அப்படி ஹாஜிகள் இருந்தாலும் கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லது யாராவது தெரிந்தவர்கள் ஹஜ்ஜுக்கு போவதாக இருந்தாலும் இந்த ஒரு செய்தி அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள். ஹஜ்ஜுக்கு ரொம்ப நிய்யத் அவசியமானது.
ஊர் படோடப்பத்திற்காக அல்லது என்னுடைய வசதி வாய்ப்பை காட்டுவதற்காக நான் ஹஜ்ஜி செய்கிறேன் என்கிற நிய்யத்திருந்தால் தயவு செய்து அவர் ஹஜ்ஜுக்கு போகவே வேண்டாம் என்று எழுதுகிறார்கள். ஏனென்றால் அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், தொழுகை எப்படி அல்லாஹ்விற்கோ, தொழுகை எப்படி பிறருக்காக தொழுகிறேன் என்று தக்பீர் கட்டாமல் அல்லாவிற்கு தொழுகிறேன் என்று சொல்லுவானோ, நோன்பு அல்லாவிற்கு வைக்கிறேன் என்று சொல்லுவானோ, ஜக்காத் ஏழைகளுக்காக ரப்பிற்கு தருகிறேன் என்று கொடுப்பானோ, ஒரு ஆட்டையோ மாட்டையோ குர்பானி கொடுத்தால் என் ரப்புக்கு தருகிறேன் என்று அறுப்பானோ, அதுபோலத்தான் ஐந்து கடமைகளில் ஐந்தாவது கடமை ஹஜ்ஜு. அந்த ஹஜ்ஜும் அல்லாவிற்கு மட்டும்தான் இருக்க வேண்டும். அது பிறருக்காக வேண்டியோ அல்லது ஊர் படோடபத்துக்காக வேண்டியோ அல்லது வசதி வாய்ப்புக்காக வேண்டியோ என்னால் வருஷம் வருஷம் ஹஜ்ஜி செய்ய முடியும் என்று அவர் காட்டுவதற்காக வேண்டியோ ஒரு ஹாஜி எஹராம் கட்டினால் அந்த எஹராமிற்கும் ரப்புக்கும் சம்பந்தம் இல்லை. நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்ல வருகிறேன் என்றால், எந்த இபாதத்திற்கும் நாம் விளம்பரப்படுத்துவதில்லை. ஆனால் ஹஜ்ஜுக்கு போய்விட்டு வந்தவுடன் ஹாஜி என்கிற அந்த ஹாஜ் என்பது தானாக சேர்ந்து கொள்கிறது. அது முழுக்க முழுக்க நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பிறர் ஹாஜி என்று கூப்பிடுவது வேறு, இவர் தன்னை தானாகவே ஹாஜி என்று கூப்பிட வேண்டும் என்று உத்தரவிடுவது வேறு. பொதுவாகவே இந்த அல் ஹாஜ் என்கிற வார்த்தை ஆரம்ப கால ஹாஜிகளுக்கு அது பொருந்தியது. இவர் ஹஜ்ஜி செய்தவர், இவரை கண்ணியப்படுத்துங்கள், தவறாக பேசி விடாதீர்கள் என்று சுட்டி காட்டுவதற்காக காலப்போக்கிலே நாம சேர்த்து கொண்டது. ஒரு காலத்திலே ஹஜ்ஜுக்கு போனார்கள். அன்றைக்கு கட்டப்பட்ட எஹ்ராமிற்கும் ஹஜ்ஜி செய்த ஹாஜிகளுக்கும் இன்றைக்கு கட்டுகிற எஹ்ராமுக்கும் ஹாஜிகளுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. ஏனென்றால் கப்பலிலே பிரயாணம் போவதற்கு மூன்று மாத காலமாகும் குறைஞ்சபட்சம். சில நேரங்களில் ரமலானிலேயே எஹ்ராம் கட்டி விடுவார்கள். ரமலானிலே எஹ்ராம் கட்டி போனால்தான் ரமலான், ஷவ்வால், துல்கஅதா இந்த மூணு மாதத்தை கடந்து அவர்கள் மக்காவுக்கு போக முடியும். துல் ஹஜ்ஜு துறை எட்டிலே அவர் ஹஜ்ஜினுடைய நாள் ஸ்டார்ட் ஆகி விடுகிறது. ஆகவே ரமலானிலேயே சில பேர் ஹஜ்ஜுக்கு கிளம்புவார்கள். எஹ்ராம் கட்டி எஹ்ராம் கட்டி கொஞ்சம் கவனிங்க, மூணு மாத காலம் கப்பலிலே பிரயாணம், மூணு மாத காலம் தல்பியா நிறுத்தாமல் சொன்னார்கள். மூன்று மாத காலம் எஹ்ராமினுடைய உடையை பேணினார்கள். உடலுறவு கூடாது, பொய் சொல்லக்கூடாது, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, முடி விழுகிறவாறு சொரியக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, முழுக்க முழுக்க தூங்குதல், சாப்பிடுதல், தல்பியா சொல்லுதல், இந்த மூன்று மட்டும்தான் ஹாஜிகளுக்கு அன்று பிரதானமான உடை உணவு.
அப்படி போய் மூன்று மாதத்திலே இடையிலே நிறைய பேருக்கு கப்பல் காற்று ஒற்று வராமல் மௌத்தாகி விடுவார்கள். கடலிலேயே ஜனாசா தொழுக வைத்து அங்கேயே போட்டு விடுவார்கள். ஒரு காலத்தில் கப்பல் ஹஜ்ஜி ஹாஜி என்பது அப்படித்தான் இருந்தது, பிரயாணம் அப்படித்தான் இருந்தது. அன்னைக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஹாஜி ஹஜ்ஜுக்கு போறாருன்னு சொன்னா கிட்டத்தட்ட அவர் மௌத்தா போயிடுவாருங்கிற கன்ஃபார்மோட தான் அனுப்பி வைப்பாங்க. அவர் திரும்பி ஊருக்கு வந்தால் தான் கன்ஃபார்ம்டு, இல்லை என்றால் ஊரெல்லாம் சேர்ந்து கட்டி தழுவி அவரை முத்தமிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஜனாசாவை சுற்றி அனுப்புவதை போலத்தான் அன்றைக்கு ஹாஜிகள் போனார்கள். ஊரிலிருந்து யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் போவாங்க. அப்படி போய் அமல் செய்துவிட்டு திரும்ப மூன்று மாதம் நாலு மாத காலங்கள் ஹஜ்ஜை முடித்து மீண்டும் ஊருக்கு வருகிற போது அதிலும் நிறைய பேர் மௌத்தாகி போகிற போது ஒரு பெரும் கூட்டமாய் போனவர்கள் வருகிற போது நிறைய மௌத்துக்கு பிறகு கொஞ்சம் சொற்ப ஹாஜிகள் பூமிக்கு வருவார்கள், ஊருக்கு வருவார்கள். அந்த ஹாஜியிடம் இருந்த தக்குவா, அந்த ஹஜ்ஜை முடித்துவிட்டு வந்ததற்கு பிறகு அவர்கள் தொழுகையிலே காட்டிய அக்கறை, மார்க்கத்தின் சரியத்திலே காட்டிய அந்த உறுதி பிரமாணம் இன்றைக்கு இருக்கிற ஹாஜிகளிடத்திலே இல்லை. இன்னைக்கெல்லாம் இவர் ஃபஜ்ர் இங்கே தொழுகிறார், ஃபஜ்ர் இங்கே தொழுதுட்டு ஹல்ப் பிளேட்ல ஏறினார்னு சொன்னா நேரடி ஜித்தா, எந்த டிரான்சிட்டும் இல்லாமல் நேரடி ஜித்தாவிலே போய் இறங்குவதாக இருந்தால் காலையில ஆறு மணிக்கு இங்கிருந்து ஃபஜ்ர் முடிச்சுட்டு கிளம்புனா பதினோரு மணிக்கு ஜித்தாவில போய் இறங்குறாரு. பதினோரு மணிக்கு இறங்கி அங்கிருந்து எல்லாம் முடிச்சுட்டு போனா கடைசியா லுகர் தொழுகைக்கு ஹரமுக்கு போயிடுறாரு. மக்காவிலே லுகர் தொழுகை அடை புரிகிறதா? இங்கே ஃபஜ்ர் தொழுகவர் மக்காவிலே லுகர் தொழுகிறார். இடையிலே ஆறு மணி நேரத்திலே எல்லா பிரயாணங்களும் சுருங்கி இருக்கிறது. இந்த ஆறு மணி நேரத்தில் அவர்களுக்கு தல்பியா சொல்ல முடியவில்லை. கிட்டத்தட்ட சும்மா ஏதோ ரெண்டு மூணு தடவை தல்பியாவோட போய் இறங்கி ஏதோ ஒரு ஹஜ்ஜை முடித்து விட்டு திரும்ப வருகிற போது அன்றைக்கு ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு செய்த ஹாஜிகளிடம் இருந்த தக்குவாவும் அந்த உறுதியும் இன்றைக்கு ரெடிமேடு ஹாஜிகளிடம் அது இன்று இல்லை. யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்றைக்கு அப்படி ஒரு ஹஜ்ஜை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நினைத்த நேரத்திற்கு எங்க ஆள்காரா உம்ராவுக்கு போயிட்டார், எங்க அவருக்கான அவர் இந்த வருஷமும் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறார். ஹஜ்ஜி என்பது சர்வ சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் அந்த ஹஜ்ஜின் மூலம் நாம் படிக்க வேண்டிய பாடமும் அதன் மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினையும் வருங்கால சிந்தனைகளும் இன்றைக்கு நிறைய ஹாஜிகளுக்கு இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது என்பது ரொம்ப வருத்தத்திற்குரிய செய்தியாகும். அந்த அடிப்படையில் ஹாஜிகள் தொடர்ந்து இந்த பிரயாணத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் ஹாஜிகளுடைய மிக முக்கியமான கவனத்திற்கு செய்ய வேண்டிய ஒரு நான்கைந்து செய்திகள் உண்டு. அதை அடுத்தடுத்த ஜும்மாக்களிலே பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் ஹஜ்ஜை தொடர்ந்து செய்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஹஜ்ஜையும் உம்ராவையும் அடுத்தடுத்து செய்யக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்ப்பானாக. இந்த வருடம் ஹஜ்ஜுக்காக யாரெல்லாம் எந்தெந்த ஊரிலிருந்து நாட்டிலிருந்து போகிறார்களோ அவருடைய பிரயாணங்களை இலகுபடுத்தி ஹஜ்ஜை மபூராக கபூலாக அல்லாஹ் முழுமையான ஹஜ்ஜாக கபூலாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் சொல்லுங்க.